நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தங்கம் விலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் சவரனுக்கு 600 ரூபாய் கடுமையாக அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. வாங்க இன்னைக்கு தங்கம் என்ன விலைக்கு விற்பனை ஆகுது, வெள்ளி என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல 22 கேரட் ஆபரண தங்கம் என்ன விலை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் 7300 ரூபாய், கிராமுக்கு 75 ரூபாய் அதிகரிச்சிருக்கு இன்னைக்கு. சவரன் 58,400 ரூபாய், சவரனுக்கு 600 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. இன்னும் ஒரு சில நாட்களில் தங்கம் விலை 60,000 ஈஸியாக தொற்றும் போல நண்பர்களே. வாங்க அடுத்து சுத்த தங்கமான 24 கேரட் பிரைஸ் பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் 7,964 ரூபாய், கிராமுக்கு 82 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. சவரன் 63,712 ரூபாய், சவரனுக்கு 656 ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் 101 ரூபாய், ஒரு கிலோ வெள்ளி 1,01,000 ரூபாய். வெள்ளி விலை மட்டும்தான் மக்களே ஒரு வாரமாக குறையாம இதே விலைக்கே நீடிக்குது. சரி நண்பர்களே, வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலையை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். சரி நண்பர்களே, இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் எனக்கு ஒன்றே ஒன்று தான், இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, அதுவே போதும். நன்றி.